செம்மொழி என்னும் மகுடம் சூடி சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் தமிழ்மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையோர் அனைவரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி தமிழன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்கி பேசப்போகிறேன் தலைப்பில் இறங்கி. இன்றைய தலைப்போ மாண்புமிகு புதுமைப்பெண். இந்த சமூகத்தின் சாபக்கேடான பெண்ணடிமை தனத்தை உடைத்தெறிய இந்த உலகத்தில் பிறந்த உன்னதமான மனிதன்தான் மகாகவி பாரதியார். இவர் இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய அற்புதமான பேராற்றல் கொண்ட புதுமைப்பெண் என்னும் வடிவத்தை பெருங்கனவாக கொண்டு ஒப்பற்ற பல இலக்கியங்கள் மூலம் தற்கால பெண்ணிய சிந்தனைக்கு ஒரு விதையினை அன்றே போட்டார். காலம் காலமாக பெண் இனமானது சில ஆணாதிக்கம் நிறைந்தவர்களால் இன்னல்கள் பலவற்றை அனுபவித்துக் கொண்டு வந்துள்ளன. இவைதான் எமது சமூக முன்னேற்றத்தை தடுக்கின்றன என்பதை உணர்ந்த பாரதியார் பெரும் புரட்சிகர புயலாக தமிழகம் முழுவதும் வீசினார். பாரதி தமது எதிர்பார்ப்புகளையும் ஏக்கங்களையும் கனவு, கற்பனை, குறிக்கோள், வேட்கை போன்ற அனைத்தையும் சம விகிதத்தில் கலந்து உருவாக்கிய கனவு வடிவம்தான் புதுமைப்பெண். புதுமைப்பெண் என்ற அக்கினி இந்த சமூகத்தின் இன்னல்களை அடியோடு புடைத்துவிடும் என்றெண்ணி புதுமை பெண்கள் என்ற கனவு வடிவத்தை தனது கவி வரிகள் மூலம் உருவாக்கினார். பெண்கள் இந்த சமூகத்தில் பல வடிவங்களிலும் இந்த சமூகத்தவர்களால் வஞ்சிக்கப்பட்டு பல இன்னல்களை சகித்து கொண்டு வாழும் நிலை காணப்பட்டது. பெண்களுக்கான கல்வி மறுக்கப்பட்டது. இளம் வயதில் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. கணவன் இறந்துவிட்டால் உடன்கட்டை ஏறும்படி வற்புறுத்தப்பட்டது. இப்பேற்பட்ட நிலைகளை எதிர்த்து பெண்களுக்கு கல்வி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை, ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வாழ்கின்ற முற்போக்கு சிந்தனையின் விதையினை பாரதி விதைத்தார். இன்றைய காலத்து பெண்கள் எல்லா வழிகளிலும் சுதந்திரம் பெற்றிருக்கிறார்கள். எல்லா துறைகளிலும் வேலை செய்யவும், குடும்பத்தினை நிர்வகிக்கவும், தலைமைத்துவம் நிறைந்தவர்களாகவும் ஒரு நவீனத்துவ பெண்களாக காணப்படுகின்றனர். புதுமை பெண்கள் என்ற பெயரில் கலாச்சார சீர்கேடுகளும் ஒழுக்கமற்ற நடத்தைகளை வெளிப்படுத்துகின்ற பெண்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். தானும் தன்னை சேர்ந்த சமூகமும் சிறப்புற வாழ வேண்டும் என்று நினைப்பவளே போற்றுதலுக்குரிய புதுமை பெண் ஆவாள். எனவே நமக்களித்துள்ள பெண் சுதந்திரத்தை புதுமை பெண்களாகிய நாம் சரியான வழியில் கடைபிடிப்போம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.